அதாவது கேட்டிங்கன்னா நமக்கு நிறைய பேர் கோயிலில் தான் பார்த்துருப்போம். இந்த அனுமார் சாமி வந்து இளநியை உரிக்கிறது, தேங்காய் உரிக்கிறது எல்லாம். இங்கே ஒருத்தர் வந்து சாமிக்கும் எந்த ஒரு பவருமே இல்லாமல் உரிச்சிருக்காரு. அவரை காட்டுற பாருங்க. அது அந்த இடத்துல இவ்வளவு அவர் உரிச்சது தான். அவர் எப்படி உரிச்சிருக்காருன்னு மட்டும் பாருங்க. கமக்க இருங்க, இது எப்படி கடிச்சு இழுத்துருக்காங்கன்னு. அப்புறம் இது வந்து ஒரு ஓமங்காளி தேங்காய். இதில் வந்து தேங்காவே இருக்காது, வெறும் தொந்தி மட்டும்தான் இருக்கும். இதை கடிச்சிட்டு அதுக்கே தெரிஞ்சிருக்கு. இது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம முள்ளம்பன்னி அவர்கள் தான் வந்துட்டு கடிச்சு கடிச்சு தின்றுருக்காங்க. இன்னும் இருக்கு பாருங்க, இது எப்படி கடிச்சிருக்காங்க பாருங்க. இது நல்லா கூம்பெல்லாம் கடிச்சிட்டு இது வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி தோண்டி பார்த்துருக்காங்க. இதில் இது வந்து இதுக்கு நல்லா காஞ்ச தேங்காய் ஒன்றுமே இல்லை. சிரட்டை எவ்வளோ திண்ணமாக இருந்திருக்கு, அந்த சிரட்டை எப்படி கடிச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் எப்படி கடிச்சதுன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இதில் ஒன்றும் இருக்காது. இது வந்து வெத்து தேங்காய். தேங்காய்லாம் காஞ்சி ரொம்ப நாள் ஆகிட்டு இன்னும் ஒன்று இருக்கு பாருங்க. இதுவும் அதே மாதிரி தான் உள்ளே இருக்குதா தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் அழுவிட்டுது, ஆவாத தேங்காய். ஆனாலும் அதை உடச்சி எப்படி தின்றுருக்கு பாருங்க. ஆவாத தேங்காய்னு ஒன்று நல்லா இதெல்லாம் நல்ல தேங்காய். இது எல்லாமே நல்ல தேங்காய். இந்த மூணு தான் நல்ல தேங்காய் இல்லைன்னு அப்படியே முழுசாக போட்டு போயிருக்கு. இந்த மூணு நல்ல தேங்காய் இல்லை, மற்றது எல்லாமே நல்ல தேங்காய். அதனால் இது எடுத்துகிட்டு வந்த வழியை பாருங்க. இருக்கா அந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு அப்படியே உள்ளேருந்து வெளியே எடுத்துகிட்டு இங்கே வந்து உடச்சி உடச்சி சாப்பிட்டுட்டு தின்றுருக்காங்க. இது ஓமங்காளி தேங்காய்னு போட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒருத்தரை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம வயலில் நிறைய நடக்கிறது தான். இன்னொரு வீட்டில் பார்க்கலாம்.